Praise Lord pastor. எனக்கு ஒரு வேதத்திலிருந்து ஒரு டவுட்டு. கடல் தண்ணி ஏன் பாஸ்டர் ப்ளூ கலர் இருக்குது?
பிரைஸ் சிஸ்டர், நல்ல ஒரு கேள்வி. இது உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், மற்றவர்களுக்கும் அது பிரயோஜனமாக நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். பொதுவாகவே இந்த கடல் தண்ணி பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட், அது கலரே இல்லை. அப்போ எப்படி நீல நிறம் தெரியுதுன்னா, அந்த ஆகாயத்தினுடைய ஷேடோ நிழல் பட்டு தான் அது நீல நிறமாக இருக்குது.
ஓகே. ம். ஓகே. ம்.
சரி, இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே எழும்பலாம், ஏன் ஆகாயம் நீல கலராக இருக்குது, வேறு எந்த வண்ணமாக இருக்கலாம்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம்.
ஓ.
சத்தியத்தின் வண்ணம் பார்த்தீங்கன்னா நீல நிறம். நான் எப்படி சொல்கிறேன்னா, யாத்ராகமம் இருபத்தி நாலு பத்தில் பார்த்தீங்கன்னா மோசேயும் ஆரோனும் அந்த நாலு பேரும் மூப்பரெல்லாம் போய் தேவனுடைய தரிசனத்தை பார்க்குறாங்க.
ஓகே ஓகே. ம்.
அந்த தேவ தரிசனத்தை அவங்க பார்க்கும்போது தேவனுடைய சிங்காசனம், அதனுடைய அவருடைய பாதப்பட்டை பார்த்தீங்கன்னா நீல நிற கல் இருக்கும், கண்ணாடி கடல் போல்.
ஓகே. ம். ஓகே. ம்.
அப்போ அவருடைய பாதப்படி சத்தியத்துக்கு அடையாளம்.
Okay okay.
அப்போ அந்த நீல நிறம் என்பது தேவனுடைய வார்த்தைக்கு அடையாளம், சத்தியத்துக்கு அடையாளம்.
ம்.
அந்த சத்தியமாகிய நீல நிறம் அவர் பாதப்படியிலிருந்து ஏழு வானங்கள் இருக்குது. அந்த ஏழு வானங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணாடி லேயர் மாதிரி, கெட்டியான கண்ணாடி போல் இருக்கும். ஒவ்வொரு லேயரும் கெட்டியான கண்ணாடி என்று யோபு முப்பத்தி ஏழு சொல்லப்பட்டிருக்கு.
ம். ஆ, Okay okay.
அப்போ அந்த அந்த டிரான்ஸ்பரண்ட், இந்த கண்ணாடி டிரான்ஸ்பரண்ட் அங்கேருந்து அந்த ப்ளூ இங்கே ரிஃப்ளெக்ட் தான் இங்கே நமக்கு ப்ளூவாக தெரியுது.
ஓ, ஓகே
நீல நிறத்துக்கு ஆண்டவர் மிக மிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு.
ஓகே.
தேவன் சொந்த நான்கு நிறங்கள் இருக்குது. ஒன்று சி ஒன்று ப்ளூ நிறம், சிகப்பு நிறம், ரத்தாம்பரம், வெண்மை.
ம்.
இன்றைக்கி நம்ம நீல நிறத்தை குறித்து நீங்கள் கேட்டுக்கங்க, நீல நிறத்தை குறித்து உங்களுக்கு பேசுகிறேன்.
ஓகே
நீல நிறம் சத்தியம், அது உங்களுக்கு பதியணும் இன்றைக்கி.
ஓகே. ஆமாம்.
அந்த சத்தியம் பார்த்தீங்கன்னா உடன்படிக்கை பெட்டியை மூடுவதற்கு நீல நிறம் துப்பட்டி தான் போட்டாங்க.
ம்.
உடன்படிக்கை பெட்டியை மூடுறதுக்கும், குத்து விளக்கை மூடுறதுக்கும், அப்ப மேஜையை மூடுவதற்கும், தூவ பீடத்தை மூடுவதற்கும், கொண்டு போகிற இடத்துக்கு அதை நீல நிறம் தான் போட்டு மூடினாங்க.
ஓகே ஓகே.
அதே போல் இஸ்ராயேல் கொடியில் பார்த்தீங்கன்னா நீல நிறம் இருக்கும், வெண்மை நீரம், நீல நிறம், நட்சத்திரம் நீல நிறம், அந்த கோடுகள் இருக்கும்.
ஓகே.
அதே போல் பார்த்தீங்கன்னா தொங்கல்களை குறித்து நம்ம பார்க்கும்போது என்னாகும், பதினஞ்சாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் தொங்கல்களை உண்டாக்குன்னு சொன்னார்.
ம்.
அந்த தொங்கலில் பார்த்தீங்கன்னா நீல நிறம் இருக்கும், வெண்மை வெள்ளை நிறமோ நீல நிறமோ.
ம்.
அந்த நீல நிறம் பார்க்கும்போது அவங்க எதை நினைவு கூறினா சத்தியத்தை நினைவு கூறணுமா, அவர் வசனத்தை நினைவு கூறணுமா.
ஓ ஓகே
அதுக்காக தான் அவங்க வசனத்தில் தொங்கல்களை உண்டாக்கியிருக்கிறாரு.
ஓகே ஓகே.
இந்த நீல நிறம் என்பது சத்தியத்திற்கு அடையாளம்.
ம்.
அப்போ இன்றைக்கி ஒன்று உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், தண்ணி, கடல் தண்ணி நீல நிறம் அல்ல, வானம் நீல நிறம், அவருடைய சிங்காசனம் நீல நிறம், அதனுடைய ரெஃப்ளெக்ட் தான் இங்கே நீல நிறம் பட்டிருக்கு.
ம். ம். ஓகே.
இதுதான் அந்த கடல் தண்ணி தண்ணிக்கான விளக்கம். உங்களுக்கு பிரோஜனமாக இருந்துச்சு சிஸ்டர் இன்னைக்கு?
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு பாஸ்டர், புரிஞ்சிருக்கு.
Okay sir, thank you. மற்றவர்களுக்கு அது பிரோஜனமாக நான் விசுவாசிக்கிறேன். பார்க்கிற நேயர்களே, உங்களுக்கும் அது பிரோஜனமாக நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.